எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் we three man channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோவையே அதிர்ந்த தருணம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தளபதி வருகை, பூத் கமிட்டி மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றுச்சா இல்லையா, அதில் என்னென்ன பேசினாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு விலாவரியாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாநாடு நடத்துவாங்க. விக்கிரவாண்டியபுரம் நம்ம பார்த்தோம், மிகப்பெரிய அளவில் மிக பிரம்மாண்டமாக அவ்வளோ பேர் சேர்ந்து மக்கள் வந்து இருந்தாங்க. அப்படி ஒரு மாநாடு நடத்துனாங்க. ஓகே, ஒரு கட்சி நடத்துறதுக்கு ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு மாநாடு, ஒரு கட்சி திட்டங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு மாநாடு, இந்த மாதிரிலாம் நடத்துறாங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பூத் கமிட்டி மாநாடு, அதாவது பூத் கமிட்டியை பொறுத்த வரைக்கும் சில எல்லா சில கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு நடத்தி அவங்களுக்குள்ளே அதை முடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இது பண்ணுவாங்க. பூத் கமிட்டி, அதாவது இந்த கட்சிக்கு பூத் கமிட்டியாளர்கள் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தாண்டி பூத் கமிட்டியாளர்கள் எல்லாருமே ப்ராப்பரா போட்டுட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா அதையும் தாண்டி பூத் கமிட்டி மாநாடு ஒன்று நான் நடத்துறேன்டா, நடத்தி காட்டுறேன்டா அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொன்ன மாதிரியே செஞ்சு காட்டியிருக்காங்க. இப்போ நீங்க வந்து இந்த கூட்ட இந்த பூத் கமிட்டி மாநாடுங்கிறது கிட்டத்தட்ட இந்த பூத் கமிட்டிக்கு வந்திருக்கவங்க எல்லாருமே பூத் கமிட்டி பொறுப்பாளர்களா அப்படின்னு கேட்டா நமக்கு ஓ பெரிய அளவில் அது தெரியல. ஆனால் அந்த கட்சிக்கு தெரியும் அந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க அவங்க தான் அந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா, பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள்லாம் நமக்கு தெரியல. ஆனால் உண்மையான தளபதியினுடைய ரசிகர்கள், வெறியர்கள், தொண்டர்கள்னு சொல்லுவாங்களே, அவங்க தளபதிக்காகவும் அந்த கட்சிக்காகவும் வந்திருக்காங்கிறதா ஹண்ட்ரட் பர்சன்ட் நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஏன் அப்படின்னா தளபதியை ரொம்ப நேசிக்கக்கூடிய அந்த ரசிகர்களும் தொண்டர் ரசிகர்கள் தான் இன்னைக்கு தொண்டர்களா மாறி விஜய் அவர்களுடைய பக்கபலமா நிற்கிறாங்க. அதை நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். அதாவது எத்தனையோ மாநாடு நடத்தப்பட்டிருக்கு. விக்கிரபாண்டிபுரத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிக்கும் போது விக்கிரபாண்டிபுரத்துல மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்துனாங்க. மிகப்பெரிய மக்கள் மக்கள் தொகையெல்லாம் வந்தாங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா இருந்துச்சு. அப்புறம் பொதுக்குழு கூட்டம் நடத்துனாங்க. இந்த மாதிரி நடத்துனாங்க. மித்த கட்சிகள்லாம் இப்போ பூத் கமிட்டி மாநாடு நடத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு சரியா தெரியலை. ஆனால் அப்படியே நடத்தினாலும் ஒரு சின்ன இடங்களோ ஒரு மஹாலோ ஒரு இதில் ஒரு இதில் நடத்தி முடிச்சுருவாங்க. ஆனால் பூத் கமிட்டின்னு ஒரு மாநாடு நடத்தி இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த, இவ்வளோ பெரிய பேர் இவ்வளோ பேர் எங்கள் பூத் கமிட்டியில் இருக்காங்கிறத மக்களுக்கு புரிய வச்சுருக்காங்க. அது மக்களுக்கு புரியுதோ இல்லையோ, மற்ற கட்சிகள், ஆட்சியில் இருக்கிற கட்சி, ஆட்சியில் இல்லாத கட்சி, மேலே இருக்கிற கட்சி, கீழே இருக்கிற கட்சின்னு இப்படி மற்ற கட்சிகள் எல்லாத்துக்கும் தளபதி விஜய் அவர்கள் நேரடியாக ஒரு சவால் விடுறாங்க. பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை பாருங்க, எங்கள் கட்சி பலமாக இருக்கு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நாங்கள் தனித்து களம் காணுவோம், கண்டிப்பாக வெற்றியை பெறுவோம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டை அந்த மாநாடு மூலமாக சொல்லியிருக்காங்க.
உங்களுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அது வந்து ஏற்றுக்க முடியுமா ஏற்றுக்க முடியாதாங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு தலைவனை காண ஒரு தொண்டனோ ஒரு ரசிகனோ கண்டிப்பாக வரதான் செய்வாங்க. அந்த கூட்டம் மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. மிக சக்சஸ்ஃபுல்லாக கோவை மாநாடு பூத் கமிட்டி மாநாடை தளபதி விஜய் அவர்கள் சொன்ன மாதிரியே நடத்தி காட்டியிருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நடத்திருக்காங்க. அதுக்கு மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் எதுவும் நடந்திருந்தா நடந்திருந்தோ அதை பற்றி நம்ம பேச விரும்புகிறோம். மாநாடை மிக சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதனால தளபதி விஜய் அவர்கள் கொடுக்குற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய போட்டியாக தமிழக வெற்றி கழகம் வரும் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகனுடைய தொண்டர்களும் அந்த கட்சியினுடைய தலைவரும் ஆஹ் ஆணிப்பூர்வமா அந்த விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. இவங்க யாரோட கூட்டணி வைக்க போறாங்க இந்த டீட்டெயிலாம் நமக்கு தெரியல. பிற்காலத்துல எலெக்ஷன் டைம்ல அது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனா பிஜேபி தனியா ஒரு கூட்டணி அமைச்சு கலங்கானி ஓட்டு பெர்சன்டேஜ் வாங்குச்சு. அது இன்னும் திரும்ப வாங்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள என்ன வேணா நடக்கலாம். ஆனா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஏடிஎம்கேயோட தான் கூட்டணி, ஏடிஎம் தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே கூட்டணி தான் நடக்கும், மேலே என்டிஏ கூட்டணி நடக்கும்னு சொல்றாங்க. அப்போ ஏடிஎம்கே என்ன கொடுக்குதோ அதுதான் பிஜேபி செய்யும். அதனால ஒரு முப்பது சீட்டோ நாற்பது சீட்டோ கொடுத்தாலும் பிஜேபி என்னவோ அதுதான் பண்ண முடியும். தனித்து வெற்றி பெற அந்த நோக்கம் இல்லை. அப்போ இந்த களத்துல நிக்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி, ஏடிஎம்கே கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் கூட்டணி. நாம் தமிழர் கட்சி எந்த கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள பார்ப்போம். இப்படி இப்படி நான் ஐந்து முனை போட்டியா இருந்தது இன்னைக்கு நான்கு முனை போட்டியா மாறி இருக்கு. இவ்வளவு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்துக்கு நடுவில் பூத் கமிட்டி மாநாடு நடத்தி நானும் உள்ள இருக்கேன்டா, நாங்க தான் இங்க எல்லாம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் அப்படின்னு சினிமா டைலாக் மாதிரியே நம்ம தளபதி அவர்கள் சொல்லாம சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கிறோம், திருட்டு திராவிட கூட்டத்தை அழிக்கிறோம், அது போக சில சில எக்ஸட்ரா விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத நம்ம இப்போ பேசுவோம். அவர் பேசுனது சிறு ஒரு ஒரு நான்கு ஐந்து நிமிடங்கள் தான் பேசுறாரு. அதையும் அவர் எப்பவும் போல பார்த்து தான் பேசுறாரு. ஆனாலும் அவர் பேசின சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த அளவை எந்த ஒரு விஷயத்தையும் தாக்கி பேசாம, எந்த ஒரு கட்சியும் தாக்கி பேசாம, மக்களுக்காக நான் வந்திருக்கேன், மக்களுக்காக மட்டும் தான் இந்த கட்சி ஆரம்பிக்கப்படுது, மக்களோட மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு மட்டும் தான் இந்த கட்சி இருக்கு, உண்மை, உழைப்பு, நேர்மை, கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு இப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தான் இந்த கட்சி இருக்கணும் அப்படிங்கிறத அவர் தொண்டர்களுக்கும் அவர் எதுக்கு வந்திருக்கேங்கிறத சிம்பிளா சொல்லி முடிச்சிடுறாரு. ஓகே, மணிப்பூரை பத்தி பேசின நீங்க ஏன் பாகிஸ்தான் பிரச்சனையை பத்தி பேசல இந்த மாநாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்வி வைக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா பேசியிருக்கணும். மணிப்பூரை பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கு. அப்ப நீங்க பேசுன நீங்க பிரதமரை கேள்வி கேட்ட நீங்க ஏன் பாகிஸ்தான் பிரச்சனையை பத்தி பேசல? பாகிஸ்தான் வந்து நம்ம ஒரு அப்பாவி மக்கள் இருபத்தெட்டு பேரை சுட்டு கொண்டிருக்காங்க, ஏன் அதை பத்தி பேசலைங்கிறத நீங்க பேசியிருக்கணும். பேசல. அப்போ மணிப்பூரை பேசுனது சரி என்றால் பாகிஸ்தானை பத்தி நீங்க பேசியிருக்கணும்.
அப்படிங்கிறதான் இங்க இது. ஆனா அவர் பேசாம கடந்து போயிட்டார், எதையுமே அரசியலை பேசாம கடந்து போயிட்டார். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் நம்மளுடைய நோக்கம், அதான் நம்மளுடைய குறிக்கோள், நம்ம வெற்றி பெற்றே ஆகணுங்கிற மிகப்பெரிய முனைப்போட ஆஹ் தமிழக வெற்றி கழகம் செயல்படுது. ஓகே, இந்த கட்டமைப்புங்கிற இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு வலுப்படுத்திருக்காங்கிறது அவங்க கட்சிக்குள்ளதான் தெரியும், அது நமக்கு தெரியாது. பூத் கமிட்டி மாநாடு நடத்துறது முக்கியம் இல்லை, கட்டமைப்பை சரியா வலுப்படுத்தி பூத் கமிட்டி சரியா போட்டு வெற்றி காண்றதுக்கான எல்லா வழிகளையும் ஏற்படுத்துறாங்களா அப்படிங்கிறத தலைவர் விஜய் அவர்கள் நேரடியா மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு ப பேசினாதான் சரியா வரும். இன்னும் சினிமா ஷூட்டிங்லேயே இருந்தீங்கன்னா உங்க அரசியல் வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கும். சீக்கிரம் மிக விரைவில் சினிமா ஷூட்டிங்கை விட்டு வெளியே வாங்க. போட்டிக்கு நிறைய கட்சி இருக்கு, பணம் கொடுத்து ஜெயிக்கிற கட்சிகள் ஆயிரம் உண்டு. பணம் கொடுக்காம ஜெயிக்கணும்னு நினைச்சு நீங்க போட்டி போடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மக்களுக்கு ஏதாவது செய்யணும், நல்லது செய்யணும், மக்களோட மக்களா கலந்து கனெக்ட் ஆகணும். நீங்க சொல்ற டைலாக் தான் மக்களும் சொல்றோம், கனெக்ட் ஆகணும். மக்களோட மக்களா கனெக்ட் ஆனீங்கன்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகம் தலைவரும் எல்லாருமே சொல்றாங்க. பூத் கமிட்டி மாநாடு சிறப்பாக நடத்தி முடித்து தமிழக வெற்றி கழகத்துக்கு நன்றி அப்படின்னு நிறைய தொண்டர்களும் ரசிகர்களும் சொல்றாங்க. நிறைய பேர் வந்து இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. அது கூட்டம் சேர்த்தவங்களாம் தலைவனாக ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு இது இருக்கு. ஆனா ஒரு தலைவனை பார்க்க ஒரு கூட்டம் வருதுன்னா கண்டிப்பா அந்த தலைவனுக்காக தான் அந்த கூட்டம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லா கட்சிகளும் ஆஹ் சுதாரிச்சு இருங்க. தமிழக வெற்றி கழகம் களத்துல கண்டிப்பா இருக்காங்கிறதா இந்த வீடியோ மூலமா சொல்றோம். நன்றி, வணக்கம்.